இன்னைய டேவோட செகண்ட் ரவுண்ட் மேட்ச் யாராக இருக்குது பார்த்தீங்கன்னா perungalur vs Kovilpatty. Perungalur அணிக்காக ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தேவா, ஸ்ட்ரைக்கில் வெங்கட்.
ஆட்டத்தின் முதல் பந்து
மிட் விக்கெட் திசையில் அடிச்சிருக்காரு. ஆளே இல்லாத திசையில் பவுண்டரி கிளியர் பண்ணுதா?
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஓட்டங்கள் நான்காகுமா?
வினோத் விரட்டி போயிட்டுருக்காரு. பவுண்டரி போயிடுச்சுங்க.
கோவில்பட்டி அணியின் அதிரடி பேட்ஸ்மேன் வெங்கட் தனது சந்தித்த
ஃபஸ்ட்டு பால் இங்கே பவுண்டரியோட கான்ஃபிடன்ஸ் ஸ்டார்ட் கொடுக்குறாரு வெங்கட். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால ஆஃப் திசையில் அடிச்சிருக்காருங்க.
இரண்டாவது பந்து ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
எங்கே ஃபீல்டர் இல்லையோ அங்கே கரெக்டாக பார்த்து ஆடிட்டு இருக்குன்னு சொல்லலாம் Venkat.
கடந்து விட்டது 4.
Back to back boundary கொண்டு வராரு இங்கே வெங்கட். பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரிஸ் வச்சு ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் ப்ரெஷர் போட்டிருக்காரு. தேர்ட் ஒன் நல்லது ஒரு கம்பேக்குங்க.
அற்புதமான பந்து வீச்சு.
ரெண்டு பவுண்டரி பண்ண மேலே அடுத்த பால் டாட் பால் போட்டிருக்காரு தேவா.
தேவா
நெக்ஸ்ட் ஒன் அருமையான ஒரு ஸ்லோயர், கேட்சை மிஸ் பண்ணி அங்கே பவுண்டரி போயிருமா?
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கீர்த்தி விரட்டி போயிட்டு இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் 4
பவுண்டரி போயிடுச்சுங்க. அரை அடி மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் பவர் பிளேன்ற காரணத்தினால பவுண்டரி போயிடுச்சு.
4.
ஃபஸ்ட்டு 4 பாலுக்கு 3 பவுண்டரி கொண்டு வர்றாரு வெங்கட். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் லெக் திசையில் மடக்கி அடிக்க பார்த்தாரு.
அற்புதமாக மட்டைக்கு அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் போயிடுவார். நல்ல ஒரு ஃபீல்டிங் யுவராஜ். நான் ஸ்ட்ரைக்கில் இருந்தார் ரகு, இப்போ ஸ்ட்ரைக்கில் வராரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே வரல லாஸ்ட் ஒன் மோர் பால் சந்திக்க. ஃபஸ்ட்டு பாலே ரிவர்ஸுக்கான ஒரு ட்ரை, கேட்ச் மிஸ்ஸுங்க. ஃபஸ்ட்டு பாலே இங்கே ரகுக்கு ஒரு லைஃப் கிடைக்கிது.
முறையான பந்து வீச்சு, அங்கு ஒரு தடுமாற்றம்.
ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 13 ரன் ஆடி இருக்காங்க கோவில்பட்டி. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட அந்த அணி experience bowler Sellamani first round மேட்ச்சில் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி போடுறாருன்னு. ஃபஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காருங்க.
ஆட்டத்தின் முதல் பந்து ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. நோட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பாலுங்க. செகண்ட் ஒன் ரீ பால் எக்ஸ்ட்ராக ஒரு திசையில் அடிச்சிருக்காங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 கடக்குமா?
கண்டிப்பாக பவர் பிளேனால இங்கே ஃபீல்டரை ஃபீல்ட் பண்ணால் பவுண்ட்ரி போயிடும். பவுண்ட்ரி போயிருச்சுங்க.
4.
வித்து கிடச்சா கண்டிப்பாக பனிஷ் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன் தான் வெங்கட்.
அற்புதமான ஒரு பேட்டிங்.
ஆஃப் சைடு ஸ்ட்ராங்காகவே ஆடுவார். அது மூலியமாக இங்கே பவுண்ட்ரி.
தான் சந்தித்த பந்துகளை
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் இறங்கி போய் நேராக அடிச்சிருக்காருங்க.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் 4 ஆகுமா?
லாங் ஆன் திசையில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
4 4.
பேக் டு பேக் பவுண்ட்ரி கொண்டு வராரு இங்கே வெங்கட். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பாலுங்க. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் போல்டுங்க.
கோல்
2 பால் பவுண்டரி விட்டு கொடுத்திருந்தாலும் அடுத்த 2 பாலை டாட் பாலை மாற்றி அந்த விக்கெட்டையும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே ஸ்ட்ரைக்கில் சதீஷ்.
எதிர்கொள்கிறார்.
நல்லது ஒரு பாலுங்க, லெக் பை டாட் பால்.
அற்புதமான பந்து வீச்சு, காப்பில் பட்டு ரன்கள்
2 பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலைமையில் கோயில்பட்டி 22 ரன் ஆடி இருக்காங்க. பீர் முகமதோட ஃபர்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை. திருமணத்தை பார்த்து தெளிவாக யாக்கர் ரனத்தில் போட்டிருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு. டிஃபென்ஸ் முறையில் எத்தனை ஓட்டங்கள்?
சென்சிபிள் பவுலிங்னே சொல்லலாங்க. பவுலரோட செகண்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, டாட் பாலுங்க.
அற்புதம்.
பவுலரோட தேர்ட் ஒன் யாக்கருங்க. வெல் யாக்கர் கரெக்டாக ஒன்று வந்து கிரீஸ்லி பேட்டர் சொல்லலாம்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பேட்ஸ்மேனில் ஒன்றும் பண்ண முடியல. டாட் பால்.
அற்புதமான பந்து
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் சிங்கிளுக்கான ஒரு முயற்சி,
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஒரு ரன்னுங்க, சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் இறங்கி போய் கவர்ஸாக ஏந்திருக்காரு, கிளியர் பண்ணிடுமா?
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
6ங்க.
எத்தனை? 6.
மிடில் ஆஃப் பேட்டில் படிச்சு சூப்பர் ஷாட்டுங்க. எக்ஸ்ட்ரா கவர் திசையில் நல்லாவே ஆடுவார் ரகு.
ரகு அவர்களால் அடிக்கப்பட்ட இந்த ஆட்டத்தின் முதல் 6.
அதை இங்கே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. இந்த ஆட்டத்துக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணுறாருங்க ரகு. 3 ஓவர் முடிஞ்ச நிலமையில கோயில்பட்டி 32 ரன் ஆடி இருக்காங்க. நாலாவது ஓவர் போட எங்க ரெண்டாவது ஓவர் போட்ட செல்லமணி நல்லாவே போட்டு கொடுத்துருந்தார் பவர் பிளேயில். ஃபோர்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் எக்ஸசைஸை பனிஷ் பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
இங்கே ஆளே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி கிளியர் பண்ணிடும். பவுண்ட்ரி.
4.
ஃபர்ஸ்ட் பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் நல்ல இடங்க, கரெக்டான இடத்துல போட்டார்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
டாட் பால். பவுலரோட தேர்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ஒரு டை போல்டுங்க.
போல்ட்.
போன ஓவர் போல் நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா மணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேர் திசையில் அடிச்சிருக்காருங்க. 6 போயிருமா? 6ங்க. வந்த ஃபர்ஸ்ட் பாலே இங்கே 6 அடிச்சிருக்காரு மணி.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் நல்லது ஒரு பாலுங்க, விட்டு ஆட பார்த்தாரு. Dot ball, over.
அற்புதமான பந்து வீச்சு.
4 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க கோயில்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் போட ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டேஸை அடிச்சுட்டாருங்க.
அற்புதமாக திசையில் அடிக்கப்பட்ட பந்து no ball.
கண்டிப்பாக 6 ஸ்ட்ரைட்டாகவே இங்கே no ball, hip no ball கொடுத்துருக்காங்க.
6 also.
ஃபர்ஸ்ட் பாலே இங்கே நோ பால். 6 மொத்தம் 7 ரன் வருது கோயில்பட்டிக்கு.
No ball 6.
நெக்ஸ்ட் பால் இங்கே ஃப்ரீ ஹிட் பால் சந்திக்கணும் ரகு. ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே ஃப்ரீ ஹிட் பால் ரகுக்கு. மீண்டும் அடிச்சிட்டாருங்க.
மீண்டும் ஒரு 6.
கிளியர் பண்ணுதா? கேட்சை பிடிச்ச விக்கெட் இல்லை. அங்கே ஃப்ரீ ஹிட்னு தெரியாமல் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காருங்க யுவராஜ். இங்கே 2ஆக மாற்றிட்டாங்க.
நோ பால் மூலம் இந்த பேட் அதாவது 2 ஓட்டங்கள்.
நல்ல ஒரு கேட்சுங்க. ஆனால் ஃப்ரீ ஹிட்டுங்கிறத மறந்துட்டாருங்க யுவராஜ். பவுலரோட செகண்ட் ஒன் ஸ்லோ யாக்கர் நேர் திசையில் அடிச்சிருக்காரு.
ஸ்லோயர் டெலிவரி மீண்டும் 6.
கிளியர் பண்ணுதா? கண்டிப்பாக கிளியர் பண்ணிருச்சுங்க.
6.
6ங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டை போலவே செகண்ட் ரவுண்டு இங்கே அக்ரெசிவாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு ரகு. குட் பேட்டிங்.
எந்த ஒரு பாகுபாடுமின்றி
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு டாட் பால் கீப்பர் மிஸ் பண்ண இங்கே 1 டிக்கா மாறுது.
1
நல்லது ஒரு பவுலிங்.
இதன் மூலம்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேர் திசையில் ஏந்திருக்காருங்க.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
போய் கிளியர் பண்ணுதா?
கேட்ச் ஆகுமா? 6.
6. ஜஸ்ட் பாலை பார்த்து டைமிங் தாங்க பண்ணார்.
அண்ணன் ரகு அவர்கள் மீண்டும்
கிளியர் பண்ணிடுச்சு 6. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் பெரிய சட்டுக்கான ஒரு முயற்சி.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
மிட் விக்கெட்டில் போயிருக்கு. நல்லது ஒரு ஃபீல்டிங் பீர் முகமது.
எத்தனை?
நல்லது ஒரு எக்ஸலன்ட் தருவாங்க. வச்சு இங்கே சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆகிறாரு மணி. ஸ்ட்ரைக்கு பிறகு கொண்டு வர்றதுக்கான ஒரு காரணத்துக்காக இங்கே விக்கெட்டாக மாற்றுறாரு.
1 ரன் 1 விக்கெட்.
இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒன் மோர் பால்.
நேராக போய் ஏந்ததை பார்த்தாரு. லெக் பையில் ஒரு ரன்.
அற்புதமான பந்து வீச்சு. இதன் மூலம் கால் காப்பில்
இதோட இங்கே 5 ஓவர் முடிவடையுது. 5 ஓவருக்கு 69 எங்களை பெரிய டார்கெட்டை. First over first one more. Mid wicket திசையில் அடிச்சிருக்காருங்க.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
வச்ச ஃபீல்டர் கரெக்டாக போட்டிருக்காரு. பவுண்ட்ரியா எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க. நல்லது ஒரு த்ரோ, ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள்.
பவுலரோட செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பாலு extra bounce, leg bye, dot ball.
அற்புதமான பந்து வீச்சு.
Third one ஃபுல்லாகவே வந்துட்டாருங்க இந்த பாலு.
அற்புதமாக லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
நல்லது ஒரு ஃபீல்டிங், சின்னது ஒரு மிஸ், ஒரு ரன்னை மாற்றிட்டாங்க இங்கே பெருங்களூர்.
ஒரு ஓட்டங்கள்.
பவர் பிளே ஓவர் இது வரைக்கும் எந்த ஒரு பவுண்டரியும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு ரகு. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பால்.
அற்புதமான பந்து வீச்சு.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் நல்லது ஒரு பவுலிங்க. கரெக்டாக வச்ச ஃபீல்டருக்கு பால் போட்டுக்கிட்டு இருக்காரு சொல்லலாம்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
லாஸ்ட் ஒன் மோர் பால், பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பாலுங்க.
மீண்டும் ஒரு டாட் பால்.
எக்ஸலண்ட் ஸ்டார்ட் சொல்லலாம் இங்கே ரகு. பவர் பிளே ஓவராக எந்த ஒரு பவுண்டரியும் விட்டு கொடுக்காம நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஒரு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் விக்கெட்டுகள் ஏதுமின்றி
ஹியூஜ் டார்கெட் நிலமையில் பவர் பிளே ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட இங்கே கோயில்பட்டி மணி, ஸ்ட்ரைக்கில் அபீர் முகமது. ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, டாட் பால்.
ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடிக்க முயற்சி.
பவுலரோட செகண்ட் ஒன் நல்லது ஒரு யாக்கருங்க.
அற்புதமான
பவுலரோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயருங்க. வச்ச ஃபீல்டர் கரெக்டாக போட்டிருக்காரு சொல்லலாம்.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
லோட்டாஸா. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சைட்டுக்கான ஒரு முயற்சி, பால் ஹைட்டு போயிருக்கு, பாலுக்கு போயிட்டாரு.
அற்புதமாக வான் உயர அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை?
ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிட்டு இங்கே விட்டுட்டாருன்னே சொல்லலாங்க.
மூன்று வீரர்கள் ஒன்று கூடி
ராஜ்குமாருக்கு இங்கே ஒரு லைஃப் கிடைக்குது. 2 ரன்னாக ஓடி எடுத்துட்டாங்க. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன்
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நேராக தூக்கி அடிச்சிருக்காரு. மீண்டும் ஒரு கேட்சுக்கான ஒரு முயற்சி, கேட்சுங்க.
கேட்ச் ஆகுமா? கேட்ச்.
பவர் பிளே ஓவர்லேயே இங்கே விக்கெட்டை கொடுத்து வெளியே போகிறார் ராஜ்குமார். எந்த ஒரு ஷாட்டையும் பதிவு பண்ணாமல் நல்லா பவுலிங்கில் டாமினேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க கோயில்பட்டி.
இதன் மூலம் அதிரடி மட்டை
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே வினோத். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் ஏந்திருக்காருங்க. மீண்டும் ஒரு கேட்சுக்கான ஒரு முயற்சி, catch.
மீண்டும் மீண்டும் ஒரு Catch.
Back to back wicket எடுத்தீங்க. ஸ்ட்ரைட்டாகவே ஃபுல் ப்ரெஷர் போடுறாரு மணி. 2 பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலமையில இங்கே பெருங்கலூர் 5 ரன் ஆடிருக்காங்க. ஃபுல்லாகவே 2 பவர் பிளே ஓவர் இங்கே முடிஞ்ச நிலமையில எந்த ஒரு பவுண்டரிஸும் விட்டு கொடுக்காம 2 விக்கெட்டை எடுத்து வெறும் 5 ரன்னுக்கு பவுலிங் போட்டிருக்காங்க கோயில்பட்டி. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்
ஓவரின் முதல் பந்து.
பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி, கீப்பரே போயிருக்காரு.
அற்புதமாக வான் உயர அடிக்கப்பட்ட பந்து.
கேட்ச் மிஸ்ஸுங்க.
அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
லிவிட் கேட்டு இங்கே கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு.
பெரிய சட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பால்.
Not ball.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேரா அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
கிளியர் பண்ணுதா? எங்கேயோ அடிச்சிட்டாருங்க.
லெக் திசையில் நீண்ட கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 6.
குட் ஷாட் இங்கே பிரவீன். அந்த அணிக்காக ஃபஸ்ட்டு பவுண்டரி இங்கே சிக்ஸில் கொண்டு வர்றாரு பிரவீன்.
அதிரடி மட்டை வீச்சாளர்
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் லெக் திசையில் மடக்கி அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் மணி, சின்ன ஒரு ஃபீல்ட் மிஸ்ட்டு.
அங்கு ஒரு சின்ன தடுமாற்றம்.
அது ரெண்டாக மாற்றிடுறாங்களான்னு பார்ப்போம்.
இதன் மூலம் 2 ஓட்டங்கள்.
நடுவர் 2 ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் நேர் திசையில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு அதிரடியான பேட்டிங்.
கிளியர் பண்ணுதா? போகலையா?
கேட்சா? சிக்ஸா? 6
6. பேக் டு பேக் இங்கே 6 அடித்து கொஞ்சம் ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்காரு இங்கே பிரவீன்.
6. ஆர்த்வின்
பவுலரோட next one short pitch ball, அடிக்க வேண்டிய பாலை விட்டார் சொல்லலாம்.
அற்புதமான ஒரு கம்பர்.
ஓவர்.
ரகு
3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் பெருங்குளம் 21 ரன் ஆடி இருக்காங்க. நாலாவது ஓவர் போட இங்கே குணா, ஸ்ட்ரைக்கில் பீர் முகமது. ரிவர்ஸ்க்கான ஒரு ட்ரை, அடிக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாருங்க. Dot ball. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு பால் கண்டிப்பாங்க கிளியர் பண்ணிட்டாருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
6. போன பாலே அடிக்க வேண்டிய பால் அடிச்சு தான் கொஞ்சம் மேட்ச் ரிசல்ட் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன்.
6.
பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன்
அடுத்த பந்து திசையில் கவர்ஸில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
கவர் சிசில் அடிக்கப்பட்ட வந்து அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ், பவுண்டரி போயிருமா? ஃபீல்டர் வந்துட்டாருங்க. கண்டிப்பாக 2 ரன் ஓடி எடுத்துருவாங்க.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுத்து செய்யப்பட்டு
2 ரன்.
பதிவு செய்துள்ளார்.
லாஸ்ட் ஒன் மோர் பால் நேராக அடிச்சிருக்காரு.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை?
அங்கே ஒரு ஃபீல்டர் பாலுக்கு வரல.
32.
ஃபைனல் ஓவர் போட இங்கே மோகன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். 6 பாலுக்கு 31 ரன் அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஒரு சிங்கிள். பாலரோட நெக்ஸ்ட் ஒன்
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
6 போயிருமா? போயிடுச்சுங்க. கண்டிப்பாக மிட் விக்கெட் திசையில் இன்றைக்கி அடிக்கப்படுற முதல் 6னே சொல்லலாம்.
6
பீர் முகமது மேட்சை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு.
6.
பீர் முகமது எஞ்சியுள்ள 4 பாலுக்கு 4 பாலுமே அடிக்கணுங்க. ஒரு பால் டாட் போட்டாலோ இல்லை சிங்கிளோ ஃபோரோ போனால் கோயில்பட்டி மேட்சை வின் பண்ணிடுவாங்க.
எஞ்சியுள்ள பந்துகளுக்கு
4 பாலுக்கு 4மே அடிச்சாகணும்.
அனைத்து
கோயில்பட்டி தேவைக்கு ஒரு பால் டாட்டு.
மீண்டும் ஒரு அதிரடியான பேட்டிங்.
கிளியர் பண்ணுதா?
6 எத்தனை?
அங்கே ஒரு கேட்சை பிடிச்சிட்டாங்க.
அங்க செக் பண்ணுங்க லைன் அம்பையர்.
ஆனால் லைன் அம்பையர் போய் செக் பண்ணி சொல்லுங்கள், கேட்சா ஆறான்னு பார்க்க போகிறாங்க.
லைன் அம்பையர் போங்க அங்க.
போன பாலை 2 அம்பையரும் டிஸ்கஸ் பண்ணி அவுட்டு கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே excellent batting Peer Mohammed. Almost match இங்கே இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போனார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே யோகரா. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு யாக்கர். பாலரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ். கண்டிப்பாக இங்கே கிளியர் பண்ணின்னு நினைக்கிறேன். 6. அது ஆறுதல் ஆறாக தான் அமையும் பெருங்களூருக்கு. இதன் மூலம் செகண்ட் ரவுண்ட் வின் பண்ணி ப்ரைஸ் செக்யூர் பண்ணுறாங்க கோயில்பட்டி. ஹார்ட் லக் பாருங்க பெருங்கலூர்.